சாத்தான்குளத்தில் இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதியதில் புரோட்டா மாஸ்டர் உயிரிழந்தார். துக்க நிகழ்வுக்காக சொந்த ஊருக்கு வந்த இடத்தில் பரிதாபம். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள விஜய அச்சம்பாடு கிராமத்தை சேர்ந்தவர் நாராயணன். இவர் திருப்பூரில் புரோட்டா கடையில் மாஸ்டராக வேலை பார்த்து வந்தார். இவரின் உறவினர் ஒருவர் இறந்த துக்கம் நிகழ்ச்சிக்காக நாராயணன் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு சொந்த ஊரான விஜய அச்சம்பாட்டிற்கு குடும்பத்தோடு வருகை தந்துள்ளார். துக்க நிகழ்ச்சி முடிந்து அவரது உறவினர் வேல்முருகன் என்பவரை அழைத்து கொண்டு சாத்தான்குளத்திற்கு பொருள்கள் வாங்குவதற்காக இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். அப்போது சாத்தான்குளம் அரசு மகளிர் கல்லூரி அருகே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த அரசு பேருந்து இவர்கள் வந்த இருசக்கர வாகனம் மீது பக்கவாட்டில் மோதியது. இதில் நாராயணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த வேல்முருகனை மீட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து சாத்தான்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.